ஹாய், இன்றைக்கி நம்ம வாத்துக்கறி கிரேவியும் இட்லியும் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இல்லை, இந்த குட்டி பாப்பா வீட்டில். அதோ தெரியுது பாருங்க, அந்த வீடு தான் இந்த குட்டி பாப்பா வீடு. அந்த வீட்டுக்கு தான் போய் இன்றைக்கி நம்ம வாத்துக்கறி கிரேவியும் இட்லியும் செய்ய போகிறோம். இந்த மாடு நம்மளை எப்போ பார்த்தாலும் முறைச்சிட்டே இருக்குங்க, நீ அடிக்கடிக்கு எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வரேன்ட்டு. ஏன்னா இது நம்ம ஃப்ரெண்டு வீடு தாங்க. வாத்துக்கறி கிரேவி செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: வாத்துக்கறியை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. மெயினாக அதுக்கு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு குக்கரில் போதுமான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் 2 பட்டை, 4 போல் லவங்கம், 1 ஸ்பூன் போல் சோம்பு. நாங்கள் அடிக்கடி செய்யறதுனால ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க, ஒரு தோராயமான அளவில் போட்டுருவோம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது, இது கிரேவின்றதுனால இஞ்சி பூண்டு விழுதை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் அரைச்ச விழுதை அரைச்ச சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கி அந்த பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விடணுங்க.
நாங்கள் இதில் கறி மசாலாவும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க அது யூஸ் பண்ணுவோம். 2 தக்காளி போல் கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி விடணும். வீட்டு மிளகாத்தூள்னால் மிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணுவோங்க. அதோட வாத்துக்கறியை போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வதக்கி உடனே அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. தேவையான உப்பு அதோடு சேர்த்து கறியை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை உருவி போட்டு அதோடு சேர்த்து வதக்கலாம். கறி மசாலா 1 ஸ்பூனு, வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். 5 நிமிஷம் போல் நல்லா சுருள அதை நல்லா வதக்கி விடுங்க. இதிலே பாதி குக் ஆகிடும். குக்கரை மூடியை திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக விடணும். அப்புறமா தான் விசில் போடணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போல் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேகட்டும். இட்லி சட்டியில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். இட்லி நல்லா வேகட்டும். கிரேவியை நல்லா கிளறி விட்டு ஒரு 4 விசில் போல் வாத்துக்கறி நல்லா வேகட்டும். இட்லிக்கு இது அட்டகாசமான காம்பினேஷனு. விசில் அடங்கியதும் கொத்தமல்லி தழையை தூவி கிரேவியை நல்லா கிளறி விட்டு ஆவி பறக்கிற இட்லியோட இந்த வாத்துக்கறி கிரேவியை ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும். Thank you.